ஒன்றுமே இல்லாமல் வெறுமையாய் நிற்கிற எவ்விருவையும் ஆண்டவர் சாட்சியாய் நிறுத்துறதற்கு வல்லவராய் இருக்கிறார். நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், உங்க பிள்ளைய பார்த்து புலம்புனீங்க, உங்க குடும்பத்தை பார்த்து புலம்புனீங்க, உங்க வாழ்க்கையை பார்த்து நிறைய புலம்புனீங்க. நான் நம்புற எந்த வாய் புலம்பிச்சோ, எந்த வாய் கண்ணீரோட ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணிச்சோ, எந்த வாய் அப்படியே கண்ணீரோட அழுது சொல்லிட்டு பெருமூச்சு விட்டு அழுது அழுது பேசிச்சோ, அந்த வாயிலிருந்து கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பாலகருடைய வாயிலே துதியை உண்டு பண்ணின கர்த்தர் இன்றைக்கு அசைவாடுகிற தேவன். இந்த முதல் நாள் கர்த்தர் ஆணையிடுகிறார். நீங்கள் கரங்களை தட்டி கொண்டிருக்கும் போதே உங்க பிள்ளையை குறித்து ஒரு பெரிய சாட்சிய மகளே நீ சொல்லுவ, குடும்பத்தை குறிச்சு உன் வாயினால பேச வைப்பேன், இல்ல உங்க வாயினால கர்த்தரை துதிக்கிற சத்தம் எழும்பும்.